ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். என்ன கிரேவின்னு பார்த்தீங்கன்னா American wine கிரேவி தான் பண்ண போகிறோம். சிக்கனை வச்சும் ஒயினை வச்சும் தான் நம்ம கிரேவி பண்ண போகிறோம். நான் ஆல்கஹால், ஆல்கஹால் கிடையாது, மற்ற பொருள் போதைப் பொருள் கூட சேராது இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனை 2-3 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். American wine gravy பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். சிக்கன் வந்து ஆயில்லையும் ஒயின்லையும் மட்டும்தான் வேக போகுது. அதில் ஆயில் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிட்டு புதினா இலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தம்பி உட்காரு, இங்க வா, உட்காரு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொடியோட பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஒயின் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒயினை ஊற்றிக்கலாம். இது ஒயின்னா ஆல்கஹால் கிடையாது, திராட்சை ரசம் மட்டும்தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இது வந்து தண்ணி ஊற்றலை, சிக்கன்லேருந்து வரக்கூடிய தண்ணியும் அடுத்தாப்புல நம்ம ஊற்றின ஒயினும் ஆயிலும் மட்டும்தான், தண்ணி ஊற்றக்கூடாது. அப்புறமா அரிசி இந்த மாதிரி அம்மா கூட உட்கார். American wine சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலாம்.
பாருங்கள், American wine சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துக்கலாம். நம்ம ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. American wine சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஒயினுக்கும் அமெரிக்கன் ஒயின் சிக்கனுக்கும் அல்டிமேட்டாக இருக்குது. ஆனால் இந்த கிரேவியை வந்து நீங்கள் வீட்டில் பண்ணி தர சொல்லி வீட்டில் ஒய்ஃப்ட்ட கேட்காதீங்க. மறுபடியும் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு நான் பொறுப்பு கிடையாது. இன்னும் பசங்க எல்லாம் சேர்ந்து தோட்டத்தில் வச்சு பண்ணி சாப்பிடலாம்.